அனுஷ நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு சுபிட்சம், பாக்கியம், பலம் வரக்கூடிய மாதமாக இருக்கும். அனுஷ நட்சத்திரம் உங்களுக்கு ஒரு மனம் அமைதியை தரக்கூடியதாக இருக்கும். தெளிந்த நீரோடை போல் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அவர்களுடைய மன அமைதி, சந்தோஷம், ஆனந்தம், பாக்கியம் உங்களுடைய மனதின் அமைதியாலே கிடைத்துவிடும். உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆனந்தம் காத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். சுபிட்சத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். தைரிய வீரிய ஆயுள் ஆரோக்கியம் பெருக உடல் பயிற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பாக்கியம் பலங்கள் வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு உடற்பயிற்சிகள் மட்டுமல்ல, யோகாவையும் சேர்த்து பழகுங்கள். உங்களுக்கு ஒரு அற்புத பலன்கள் காத்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய அமைப்பு, உங்களுடைய நட்சத்திரத்தின் பலன் ஒரு சுபிட்சம், பாக்கியம், பலம், உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டு முறை, தெய்வ நம்பிக்கை, இதையெல்லாம் ஒன்று சேர்த்து நீங்கள் இந்த மாதத்தில் செயலாற்றுகிறனால கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் காத்து கொண்டிருக்கிறது. பாக்கியம் பலத்தோடு சந்தோஷமாக இருக்க அற்புத பலனை இந்த மாதம் அள்ளித் தரப்போகிறது.